ஐயா, நான் வந்து இது செலக்டார்ட்ட கேட்க வேண்டிய கேள்வி, உங்களுக்கு உள்ள கேள்வி. நான் வந்து ஏதோ Annamalai க்கு எதிரியேன்னு நினைக்காதீங்க. நானும் Annamalai யின் ரசிகன். Annamalai இருந்திருந்தால் களம் இன்னும் சூடாக இருந்திருக்கும்.
Annamalai ஆதரவாளர்னா ஒரு கேள்வி கேட்கிறார் சார். ஒரு சிறப்பாக செயல்பட்ட T20 மேட்சை அக்ரஸிவா ஆடிய பயங்கர ஸ்கோர் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ண ஒரு மாநில தலைவரை ஏன் பதவியே இல்லாம பாஜக வச்சிருக்கிறீங்க?
Tamil Nadu டில் இருக்கிற CONGRESS சார்ல வந்து அந்த ஆமா ஒரிஜினல் CONGRESS மேன் அப்படின்னு சொன்னா அவர் வந்து கொடி முடிவு பண்ணி அந்த கொடி வெளியா இருக்கு அப்படிங்கிறத நீங்க பாத்தீங்களா வாட்ஸ்அப்?
ஒரே CONGRESS கட்சி அவருதான்.
நிச்சயமாக அவர் தனி கட்சி ஆரம்பிக்கும் நோக்கத்தில் இருந்தார் என்பதை நான் MGR ஆட்சியை நிறுவுவோம் சொல்றாங்க, JAYALALITHA ஆட்சி.
JAYALALITHA ஆட்சி
இது வரைக்கும் யாராவது KARUNANITHI ஆட்சியை நிறுவோம்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
திமுக காரங்கள அமைச்சர்
அன்னைக்கு வந்து ஏன் வந்து அமைச்சரோ துணை முதல்வரோ வந்து அது Annamalai க்கு கொடுக்க கூடாது, ஏன் நயினார் நாகேந்திரனுக்கு தான் கொடுக்கணும்னு என்ன?
அப்படி போடு.
நான் என்னன்னா சிம்பிள், Annamalai இருக்கணுமா வேணாமான்றதை நான் முடிவு பண்ணல. ஒன்றும் Annamalai முடிவு பண்ணணும்னா இல்லை ஏன் Annamalai ஒரு இடத்துல வந்து அதே இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல எம்எல்ஏ நிற்க கூடாது? அப்படி நின்று அன்னைக்கு வந்து எடப்பாடி முதல்வர் அவரால் தனி கட்சி ஆரம்பிக்கிறது. அதை வந்து மேலிடத்தின் பாஜக ஓபிஎஸ் விலகிட்டாரு, ஓபிஎஸ் நீக்கிட்டாங்க, இல்லை ஓபிஎஸ் வந்து ஏதோ ஒரு வகையில் ஒதுக்கப்பட்டு விட்டார். அதிமுக என்ற இயக்கம் வந்து.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் TIRISHAKTI SUNDARARAMAN இருக்கிறார். பேசலாம் சார். வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க ராம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன், நீங்க தான் சொல்லுங்க.
சரிங்க சார். Annamalai சார், Annamalai மறுபடியும் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. ஒரு பிரச்சனைக்காக நான் டெல்லியில இருக்கேன், ஆனா உங்களோட இணைந்து பணியாற்ற முடியல, போராட்டம் பண்ண முடியலன்னு சொல்லி மறுபடியும் லைவ் நைட்ல வர்றாரு. கடந்த முறையே பேசியிருந்தான், கமெண்ட்ல எல்லாம் பல பேர் சொல்லியிருந்தாங்க Annamalai தான் பெரிய லீடரு, அவரை நீங்க இப்படி பண்றது நல்லது இல்லை அப்படின்ற மாதிரி. தேசிய பொறுப்புகள் கொடுக்கப்பட வாய்ப்பு இருக்கா, மீண்டும் லைம் லைட்டா? ஏன்னா தனி கட்சின்னு ஆணித்தரமா சொல்லியிருந்தீங்க, ஒரு செங்கலை கூட அவர் எடுத்து வைக்கல தனி கட்சிக்கு.
அவர் வந்து கொடி முடிவு பண்ணி அந்த கொடி வெளியா இருக்கு அப்படிங்கிறத நீங்க பாத்தீங்களா வாட்ஸ்அப்ல? அவர் வந்து வெளியிடலை, ஆனா சார்புடையவர்கள் அது வந்து ஒரு குறிப்பிட்ட அன்பு கூட்டம்னு போட்டு வந்தது.
அவரு இல்ல, லெட்டர் பேடு கூட வந்தது.
சில செய்திகளை வந்து கேமராவுக்கு முன்னால் சொல்ல முடியும், சில செய்திகளை வந்து சொல்வது நாகரிகம் இல்லை. ஆனால் வந்து நிச்சயமாக அவர் தனி கட்சி ஆரம்பிக்கும் நோக்கத்தில் இருந்தார் என்பதை நான் உறுதிப்படுத்தி கொண்டுதான் நான் வந்து அதை வெளிப்படையாக பேச ஆரம்பித்தேன். இன்னைக்கு வந்து அதே சமயம் பாஜகவில் வந்து அவர் இல்லை, அவர் வந்து இறுதி வரை பாஜகவில் இருப்பார். நான் என்னன்னா சிம்பிள், Annamalai இருக்கணுமா வேணாமான்றதை நான் முடிவு பண்ணல. ஒன்று Annamalai முடிவு பண்ணணும், இல்லை பாஜக தலைமை முடிவு பண்ணணும்.
பாஜக முடியும்.
இதை ஓகே, ஏறத்தாழ 8 மாசத்துக்கு மேல அவருக்கு எந்த முக்கியமான பதவியும் கொடுக்கப்படவில்லை. அப்படிங்கும்போது இனிமேல் என்ன பண்ண போகிறார்கள் என்பது கேள்விக்குறி. இங்க கண்டினியூ பண்ணி நயினார் நாகேந்திரனுடைய தலைமையில் அவர் வந்து செயல்பட போகிறாரா என்பதும் கேள்விக்குறி.
ம்
ஒரு காலத்தில் இவருக்கு கீழ் இருந்து செயல்பட்ட நயினார் நாகேந்திரனுடைய தலைமையை ஏற்று, மாநில தலைமையை ஏற்று இவர் வந்து ஒரு சாதாரண உறுப்பினராக வந்து இந்த மாதிரி அறிக்கை கொடுத்துட்டு எவ்வளவு நாள் தள்ள முடியும்? நான் கேட்கிற கேள்வி நியாயமா இல்லையா? நான் Annamalai வந்து இவர் முடிவெடுத்தது தவறு, இல்லை பாஜக முடிவெடுத்தது தவறுன்னு அப்படி பிரிஞ்சாங்கன்னு சொன்னால் ஒரு எழுச்சியாக ஒரு ஈர்ப்புடன் வந்து கொண்டிருந்த ஒரு தலைவரை பாஜக இழந்துவிடும் என்பது உண்மை.
ம்
Annamalai க்கும் பாஜக என்ற ஒரு மிகப்பெரிய அந்த பேக்கிங் வந்து அவர் இழந்து விடுவார். ரெண்டு பக்கமும் நஷ்டம். அவர் பாஜகவிலிருந்து பிரிஞ்சு தனி கட்சி ஆரம்பித்தால் Annamalai க்கும் நஷ்டம், பாஜக தமிழக பாஜக அதாவது பாஜக என்ற கட்சிக்கும் நஷ்டம். அப்படிங்கிறதுனால ஆனா அதே சமயம் அவங்க பிரியறத நான் எப்படி தடுக்க முடியும்? நான் வந்து பிரிவாங்க போல இருக்குன்னு தான் சொல்லலாம். இப்ப பிரியல, இப்போ போய் டெல்லியில போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. இன்னைக்கு மத்தியானம் 2 மணிக்கு கூட மீட் பண்றாரு. எங்க மீட் பண்றாரு? கமலாலயத்தில், பாஜக அலுவலகத்தில்.
அப்போ அது அபிஷியல் மீட்டிங் தான்.
தமிழிசையும் உடன் இருப்பார்னு சொல்லி வந்திருக்கு. இப்ப என்னுடைய கணக்கில் இது வந்து அப்போ அவர் போயிட்டு வந்தாரு என்ன அப்படின்னா, சில பேர் என்ன ஒரு தகவல் வந்துச்சுன்னா, இல்லை அவர் தனி கட்சி ஆரம்பிக்கிறது, அதை வந்து மேலிடத்தின் பாஜகவுடைய ஆசீர்வாதத்துடனே, அதாவது ஒரு வகையான ஆசீர்வாதத்துடன் வந்து வளர்ந்து வா அன்னைக்கு பார்த்துக்கலாம்.
வளர்ந்து வா சேர்த்துங்களோ.
பவன் கல்யாணம் எப்படி இப்போ பவன் கல்யாணம் சேர்த்துக்கலையா?
ம்
அதெல்லாம் நான் வந்து உதாரணத்துக்கு சொல்லுது. மகாராஷ்டிராவில் வந்து முத நாள் வரைக்கும், தேர்தலுக்கு முத நாள் வரைக்கும் ஒன்றா இருந்த உத்தவ் தாக்கரே கட்சியும் சிவசேனாவும் பாஜகவும் தேர்தலுக்கு மறுநாள் வந்து முதல்வர் யாருங்கிற பிரச்சனைகளை பிரிந்து உத்தவ் தாக்கரே CONGRESS ஓடு சேர்ந்து அதுவரை எதிரியாக வந்து தேர்தலில் திட்டிய CONGRESS ஐயும் வந்து சரத்பவார் கட்சியும் வந்து அதோடு இணைந்து முதலமைச்சர் ஆகி வந்தார். அதுக்கப்புறம் ஏக்நாத் ஷிண்டே அங்கேருந்து பிரித்து வச்சு அமித்ஷா அவருடைய ஃபார்முலா பக்காவாக ஒர்க் பண்ணிச்சு, அவருடைய வழக்கமான அந்த அரசியல் ஃபார்முலா, அது வேற விஷயம். ஆனால் சிவசேனாவும் பாஜகவும் என்பது வந்து ஏறக்குறைய விபூதியும் குங்குமமும் இணைந்த மாதிரி ஆன்மீகத்துல. அது கூட ஒரு ஏதோ ஒரு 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 கருத்து வேற்று.
வாய்ப்பு இருக்கு
அப்போ எப்படி வேணா அரசியலில் எப்படி வேணாலும் நிகழலாம்.
சார். இப்படி பார்க்கலாமே சார். இப்போ Annamalai அவர்கள் தனி கட்சி ஆரம்பிக்கிறாருன்னா பாஜக என்ற பின்புலம் மத்திய அரசு, ஒன்றிய அரசு, இப்போ அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய சப்போர்ட் இருக்கிறதுனாலதான் திமுகவுக்கே சிம்ம சொப்பனமா இருந்தார். திமுக மேல ஊழல் ஃபைல்ஸ் வெளியிடுறாரு அப்படின்னா அது அந்த சப்போர்ட்ல தான்.
அதைத்தான் சொல்
இப்ப தனி கட்சிங்கிறப்போ அவர் அங்கிருந்து வந்துட்டாருன்னா எந்த விதமான பிடிமானம் இல்லாம ஒரு இப்பதான் ஒரு செடி வந்து ஆலமரமா வளர்றதுக்கான முயற்சிகள் எடுக்கிறார். அப்போ ஈஸியா அந்த செடியை பிடுங்கி போடலாம்ல சார்?
உண்மை உண்மை. அப்படி ஒரு முடிவெடுத்து அவர் தனியாக வந்தால் பாஜகவையும் வந்து ஒரு எதிரியாக வந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தால் தாக்கு பிடிக்க முடியாது.
விமர்சிக்க வேண்டிய
அப்போ ஒண்ணு, மறைமுகமாக பாஜக அவருக்கு வந்து நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக ஒரு ஆதரவு கொடுக்க வேண்டும். அந்த மறைமுக ஆதரவு என்ன? அவரை தாக்காமல் இருப்பதே மறைமுக ஆதரவு. அவருக்கு பாதிப்பு ஏற்படுத்தாமல், அரசியல் ரீதியாக பாதிப்பு ஏற்படுத்தாமல்.
சரி சார், அவரை தாக்காம இருப்பதற்கான ஆதரவுன்னு வச்சுக்கலாம். ஆனா அவர் வளரணும்னா அவர் தாக்கி ஆகணுமே. அவர் திமுக தாக்கி ஆகணும், அதிமுக தாக்கி ஆகணும், பாஜக தாக்கி ஆகணும், CONGRESS தாக்கி ஆகணும். அப்ப அந்த கட்சிகள் திரும்ப அவங்கள தாக்கத்தானே செய்யும் அப்படின்றப்ப அது தாங்க முடியாதே அப்படிங்கிறது ஒரு கேள்வி வருது
அது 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 தாங்க முடியுமா முடியாதாங்கிறது தான் அவர் தனி கட்சி ஆரம்பித்தால் என்ன ஆகும்ன்ற கேள்விக்குறி. நம்ம வந்து அவர் தனி கட்சி ஆரம்பிப்பார், ஆரம்பித்து அவர் வந்து பிரமாதமாக வந்து அவர் தான் முதல்வராக வருவார், இதெல்லாம் நம்ம பேசலை. அவருக்கு வேற பதவிகள் கொடுக்கப்படவில்லை, முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை என்றால் ஒருவர் எவ்வளவு நாள் முக்கியத்துவம் இல்லாமல் அதே கட்சியில், அதுவும் ஒரு மாநில தலைவராக இருந்தவர் எவ்வளவு நாள் தொடர முடியும்?
சார். அந்த முக்கிய பதவியை பெறுவதற்கான கடும் பிரயத்தனத்தை தான் அவர் பண்ணணும். ஆல்டர்னேட்டிவா நான் தனி கட்சின்ற இன்னொரு கோபமான முடிவுக்கு அவர் ஏன் போகணுன்ற கேள்வி வரேன் நான்.
எனக்கு இங்க வந்து மரியாதை இல்லைன்னா நான் வேற இடத்துக்கு போய் தானே ஆகணும்.
சரி, போன்ட்டாங்கன்னா அப்புறம் என்ன பண்ணுவீங்க நீங்க?
அந்த இடத்துல தான் வந்து அடுத்தது என்ன செய்யறதுன்றது வந்து யார் யாரை அரசியலில் வந்து பயன்படுத்தினார். 1999 திமுக பாஜகவோட கூட்டணி வைக்கணும்னு யாராவது எதிர்பார்த்தாங்களா?
ம்
ஐயா KARUNANITHI வந்து பாஜக மதவாத கட்சி அல்ல, RSS வந்து மிக ஒழுக்கமான கட்டுப்பாடு உள்ள ஒரு இயக்கம், சமூக இயக்கம் சொன்னாரா இல்லையா?
ம்
அதுக்கப்புறம் வெளியில வந்து இன்னி வரைக்கும் மதவாத கட்சின்னு சொல்லும் போது யாராவது வந்து அன்னைக்கு 99 சொன்னீங்களேன்னு என்ன மாதிரி உங்களை மாதிரி 4 பேர் ஏதோ மீடியாவில் பேசிட்டு இருக்குமே தவிர அவங்க சம்மந்தப்பட்டவங்க யாராவது கவலைப்பட்டாங்களா?
ம் சரி சார்.
அரசியலில் இது வந்து அப்போ இல்ல. என்னுடைய கணக்கில் இப்பொழுது மத்தியானம் கமலாலயத்தில் அவர் வந்து உட்கார்ந்து பேசுறாரு அப்படின்னு சொன்னால் அவர் தனியாக கட்சி ஆரம்பிக்கும் முடிவில் ஏற்கனவே இருந்திருந்தாலும் அது இப்போதைக்கு இல்லை,
இதுதான் கொஞ்சம் நடப்பு நிகழ்வோட ஒத்து போகுது இந்த பதில்.
இல்லையா? ஏனென்றால் அப்படி அவர் தனியாக கட்சி வந்து அமைப்பதாக இருந்தால் கமலாலயத்தில் உட்கார்ந்து பேசுவதற்கு அவருக்கு வாய்ப்பு அவருக்கும் வந்து கிடைத்திருக்காது, அவரும் வந்து அதை விரும்பி இருக்க மாட்டார்.
சரி சார், கமலாலயத்துல மீட்டிங்க, கமலாலயத்துல அந்த மீட்டிங்கினுடைய ஹெட் யாரு?
இன்னைக்கு வந்த வாட்ஸ்அப் செய்தி இப்போ தெரியாது, 2 மணிக்கு நயினார் நாகேந்திரன் அங்க இதுல திருப்பரங்குன்றம் போனாரு.
திருப்பரங்குன்றத்துல இஷ்யூ.
அதனால இங்க வந்து ஆமா, அதான் Annamalai யும் தமிழிசையும் இருப்பார்கள் அப்படிங்கிறதா.
ஏன்னா அரெஸ்ட் அவரு. அப்ப தலைமை பொறுப்புல Annamalai தான்.
Annamalai தானே முன்னாள் மாநில தலைவர் என்கிற முறையில் வந்து சீனியர் அவர் தானே.
எப்படி சார் இது? கட்சி அலுவலகத்துல முன்னாள் மாநில தலைவர் போடுறாரு அப்படின்னா அது அப்ப துணைத் தலைவர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்களே சார்.
இல்லைங்க, இவங்களும் முன்னாள் மாநில தலைவர் தான் தமிழிசையும். அதுக்கு முன்னால் அவங்க இருந்தாங்களே, அதுக்கப்புறம் இருந்தாங்க.
உங்க கவர்னர் கூட அவங்க முன்னாள் கவர்னர்.
இருந்தா கூட Annamalai வந்து இல்லைங்க, Annamalai யுடைய அரசியல் வந்து இந்த திராவிடத்துக்கு போட்டியாக களத்தில் இறங்கி இந்த T20 டெஸ்ட் மேட்சுக்கும் T20க்கும் என்ன வித்தியாசமோ அதுதான் அதுக்கு முன்னால இருந்த பாஜக மாநில தலைவர்களுடைய அரசியலுக்கும் Annamalai வந்து T20 இப்படிதான் அந்த அந்த இதில் தான் இருந்துச்சு.
வீரியமா
இப்போ Annamalai பேசுறாருன்னா தெரியல, நம்ம பேசுற இன்னும் 1 மணி நேரம் 2 மணி நேரத்துல தெரிஞ்சிடும். நீங்க அதை ஒளிபரப்பும் பொழுது அது வந்திருக்கும். அவர் எதை பற்றி பேசுவார் என்று என்னுடைய கணிப்பு, ஒன்று திருப்பரங்குன்றத்தை பற்றி பேசுவார், அது ஒரு பேச வேண்டிய ஒரு தலைப்பு.
தற்போதைக்கு பேச வேண்டிய ஒரு தலைப்பு.
இன்னொன்று வந்து காமராஜ நாடாரை பற்றி ஒரு யூடியூபர் ஒருவர் வந்து மிக மோசமாக பேசியிருக்கிறார். அது ஏன் அப்படி பேசினாருன்னு தெரியல. மிக மோசமாக அவர் ரொம்ப ஊழல் மிக்கவர், அவர் ஒண்ணுமே பண்ணலை, கல்விக்கு ஒன்றும் பண்ணலை, அணைகள்லாம் ஒன்றும் கட்டலை, அவருடைய ஏறக்குறைய அவருடைய வாழ்க்கையே வந்து ரொம்ப ஒரு ஒரு கொஞ்சம் அவதூறாக பேசுகிற மாதிரி வந்து பேசியிருக்காரு. இது வந்து கட்டாயம் வந்து ஒரு நாடார் மகாஜன சங்கத்திலிருந்து கரிகோல் ராஜெல்லாம் கண்டன அறிக்கையை விட்டிருக்காரு. ஹரிநாடார் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் எல்லாம் ஃபைல் பண்ணியிருக்காரு. இது கொஞ்சம் ஒரு முக்கியத்துவம் பெறுகிறது. தேர்தலை ஒட்டி வரும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமான முக்கியத்துவம் வரும். நம்ம எல்லாமே நம்ம அரசியல்
ஆனா இது CONGRESS எதுவும் ரியாக்ட் பண்ணல அப்படிங்கிறது இங்க ஒரு சொல்ல வேண்டிய விஷயம்.
திருச்சி வேலுச்சாமியை தவிர வேறு யாரும் ரியாக்ட் பண்ணல.
அருமை அருமை, சரி,
ஏன்னா நம்ம சொல்றதை சரியா சொல்லணும்.
கரெக்ட்.
திருச்சி வேலுச்சாமியை தவிர, ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் Tamil Nadu டில் இருக்கிற CONGRESS வந்து அந்த ஆமா ஒரிஜினல் CONGRESS மேன் அப்படின்னு சொன்னா திருச்சி வேலுச்சாமியை நான் வந்து கருத்தியலில் அவருக்கும் எனக்கும் வித்தியாசங்கள் இருக்கலாம்.
ஒரே CONGRESS கட்சி அவருதான்,
ஆனால் காங்கிரஸ்காரர் என்ற அந்த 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 மரியாதை வந்து நான் யாருக்காவது Tamil Nadu CONGRESSல கொடுப்பேன்னா அது திருச்சி வேலுச்சாமி ஒருத்தருக்கு தான்.
தான் சார்ந்த கருத்து.
அவர் வந்து வெகுண்டு எழுந்திருக்கிறார் காமராஜர் பேசினதுக்கு. யாரெல்லாம் எழுந்திருக்கணுமோ அவங்களாம் அவங்க எழுந்துக்க முடியாது. அவங்கள போட்டு ஸ்வீட் பாக்ஸாக போட்டு வந்து மூடிட்டாங்க. அவங்களாம் எந்திரிக்க முடியாம எந்த பெருந்தொகை கொடுத்து மூடப்பட்டு இருக்கிறது.
சரி, இது நயினார் நாகேந்திரனுக்கான நெருடலா இருக்காதா? பார்க்கலாமா, இல்ல அந்த பார்வையே தவறா?
இல்லப்பா, அவர் இல்லைங்கிறது சௌகரியமா போச்சு. இல்லை, அரசியல்ல சில சமயங்கள் வந்து தானா வந்து மேட்டர் ஆயிடும்.
இது பதிலுக்கு சொல்லலாம் சார், பதிலுக்கு வேணா சரியா இருக்கும். ஆனா நயினார் நாகேந்திரனே மாற்றப்படுகிறாரா அப்படின்ற மாதிரி எல்லாம் செய்திகள் வந்தது. மீண்டும் Annamalai யா அப்படின்ற மாதிரி எல்லாம் செய்திகள் வந்தது.
இது இல்லைங்க, இல்லை, அதாவது அப்படி ஒரு ஒரு எண்ணம் வந்து ஓ இப்படி இருக்குமோ அப்படின்னு வரலாம். ஆனா என்னை பொறுத்தவரை அப்படி ஒரு குறுகிய காலத்தில் வந்து அப்படி ஒரு மாற்றத்தை செய்வது அப்படி வந்து பண்ண மாட்டாங்க.
அதுவும் எலெக்ஷன் நெருங்க இருக்கிற நேரத்துல.
அப்படியே இருந்தாலும் Annamalai யை வந்து ஒரு ஒரு சிறப்பு பிரச்சாரக, ஒரு தலைமை பிரச்சாரகர், ஒரு குழுவுக்கு வந்து தலைவர், அதாவது ஒரு ஒரு சிறப்பான பொறுப்பு, அட்டென்ஷன் அவருக்கு வந்து. அதே சமயம் அது மாநில தலைவருக்கு கட்டுப்பட்டு தான் இருக்க முடியும், மாநில தலைவரை மீறி இருக்க முடியாது.
அதுதான் அங்க பாயிண்ட்.
இப்ப நேற்று போய் பேசப்பட்டது என்னவா இருக்கும்? மாநில தலைவரை மீறி உனக்கு எந்த பொறுப்பும் கொடுக்க முடியாது, உனக்கான ஒரு முக்கியத்துவம் வேணும்னா அது புரிஞ்சுக்கிறோம். அந்த ஈர்ப்புக்கு தகுந்த முக்கியத்துவம் வந்து கொடுத்து இந்த 2026 தேர்தலை சந்திப்போம். இந்த தேர்தலுக்கு பிறகு மற்றதை பேசிப்போம்.
Annamalai ஆதரவாளர்னா ஒரு கேள்வி கேட்கிறார் சார். ஒரு சிறப்பாக செயல்பட்ட T20 மேட்சை அக்ரஸிவா ஆடிய பயங்கர ஸ்கோர் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ண ஒரு மாநில தலைவரை ஏன் பதவியே இல்லாம பாஜக வச்சிருக்கிறீங்க?
ஐயா, நான் வந்து இது செலக்டார்ட்ட கேட்க வேண்டிய கேள்வி, உங்களுக்கு உள்ள கேள்வி. நான் வந்து ஏதோ Annamalai க்கு எதிரியேன்னு நினைக்காதீங்க. நானும் Annamalai யின் ரசிகன். Annamalai இருந்திருந்தால் களம் இன்னும் சூடாக இருந்திருக்கும் என்பதில் எனக்கு 100% வந்து நான் வந்து நம்புறேன்.
மாற்று கருத்தே இல்லை.
இருந்திருக்க வேண்டும் என்று விரும்புபவர்களில் பாஜகவினுடைய நல்லதுக்காக தான் சொல்றேன்.
பாஜகவுக்கும் நல்லது அது.
Annamalai க்கும் நல்லதுங்கிறது ஒரு விஷயம், ஆட்டோமேட்டிக்கா அது வந்து மியூச்சுவல். இருந்தாலும் பாஜகவிற்கு நிச்சயமாக தான் Annamalai ஏதோ ஒரு காரணமாக ஒதுங்கி இருந்தாலோ விலகினாலோ வேறு கட்சிக்கு போனாலோ நிச்சயமாக தமிழக பாஜகவிற்கு அது நஷ்டம் என்று தானே நான் சொல்றேன்.
பின்னடைவு.
அது அந்த வகையில் Annamalai இப்பொழுது வந்து அதாவது ஒரு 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 காம்ப்ரமைஸா வந்து இது வந்து அந்த மாதிரி தனி கட்சியெல்லாம் போக வேண்டாம். ஏன்னா தனி கட்சி நடத்துறதும் வந்து சாதாரணம் இல்லை. அதே சமயம் இப்போ மறுபடியும் அவரை மாநில தலைவராக மாத்தினா அந்த பழைய செட்டப், வானதி சீனிவாசன் என்ன பண்றது, தமிழிசை என்ன பண்றது, எச் ராஜாவை என்ன பண்றது, ராம சீனிவாசன், இப்படி இது கொஞ்சம் ஒரு என்ன சொல்றது, ஒரு அந்த இந்த கணக்கு வந்து சரியா வராது.
சரி,
அதுவும் தேர்தலை ஒட்டி பண்ணும்பொழுது இதுல நிறைய ரிஸ்க் அதிகம். அப்போ டேமேஜ் இல்லாமல் இந்த தேர்தலை தாண்டி அவர்கிட்ட என்ன சொல்ல, நான் வந்து என்ன நினைப்பேன், நான் modi யாவோ அமித்ஷாவோ இருந்தால் அரசியல் ரீதியாக என்ன நினைப்பேன் அப்படின்னு நம்ம பார்க்குறேன்.
அப்படிதான் பார்க்கணும், நம்ம பார்க்கணும்.
நான் அமித்ஷாவாக இருந்தால் என்ன பண்ணுவேன், சரி Annamalai இருக்கட்டும், நீ இன்னும் போக வேண்டாம், உனக்கு ஒரு ஒரு முக்கியத்துவம் வரா மாதிரி பண்ணுவோம். அதே சமயத்தில் மாநில தலைவரை மீறி நீ எதுவும் செயல்பட முடியாது.
முடியாது.
இந்த தேர்தல் முடியட்டும். இந்த தேர்தல் முடிந்தவுடன் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படும் பொழுது நிச்சயமாக வந்து
ரிசல்ட்டை வச்சு
இந்த தேர்தலின் ரெண்டாவது எப்படி வந்தாலும் பாஜக வந்து ஏதோ வந்து ஆட்சியை பிடிச்சு பாஜக முதல்வர் ஆயிட போறாங்கன்னு அவங்களும் நம்மள நம்மளும் சொல்லலை. எதிர்பார்த்த அளவுக்கு ஓட்டுகள் வருமா, எதிர்பார்த்த அளவுக்கு சீட்டுகள் வருமா அப்படிங்கிறதா கேள்வி.
கூட்டணி ஜெயிக்குமா, ஆட்சி அமைக்குமா?
கூட்டணி ஜெயிக்குமா, ஆட்சி அமைச்சு கூட்டணியில ஏன் Annamalai ஒரு இடத்துல வந்து அதே இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல எம்எல்ஏ நிற்க கூடாது? அப்படி நின்று அன்னைக்கு வந்து எடப்பாடி முதல்வர் வராருன்னு வச்சுக்கோ, ஒரு கூட்டணி ஜெயிக்கும் என்ற ஒரு கணக்கில் சொல்லுகிறோம். அப்படி வந்தால் அன்னைக்கு வந்து ஏன் வந்து அமைச்சரோ துணை முதல்வரோ வந்து அது Annamalai க்கு கொடுக்கக்கூடாது, ஏன் நயினார் நாகேந்திரனுக்கு தான் கொடுக்கணும்னு என்ன சட்டம் இருக்கு?
அமைச்சர் அப்படி போடு. சரி, கட்சி தலைவர் நயினார், ஆட்சியில் பங்கு Annamalai.
அதாவது அரசியல்ல வந்து எல்லாம் ஏங்க அண்ணாதுரை அவர்கள் அது மறைவு, அதை ஒப்பிடுவதனால் தப்பா நினைக்காதீங்க. அவருடைய மறைவுக்கு பிறகு நெடுஞ்செழியன், மதியழகன், ஆசை தம்பி வரிசையா 5 பேர் தாண்டி 6வதா இருந்த 7வதா இருந்த கலைஞர் KARUNANITHI ஐயா வந்து MGR உடைய பரிந்துரையின் பேரில் மேலே தூக்கி போகும்போது நடுவில் இருக்கிறவங்களாம் வந்து என்ன கட்சி விட்டு போயிட்டாங்களா? அப்படியே போனதுனால என்ன ஆயிடுச்சு?
திமுக அழிந்து பட்டதா? இது நான் வந்து திமுகன்றதுனால சொல்லலை, எந்த கட்சிக்குமே பொருந்தும், அது எல்லா கட்சிகளுக்கும் பொருத்தமான ஒரு விஷயம்.
நடக்கும்.
இப்போ நம்ம ஓபிஎஸ்ஸை பற்றி பேசுகிறோம். ஓபிஎஸ் விலகிட்டாரு, ஓபிஎஸ் நீக்கிட்டாங்க, இல்லை ஓபிஎஸ் வந்து ஏதோ ஒரு வகையில் ஒதுக்கப்பட்டு விட்டார். அதிமுக என்ற இயக்கம் வந்து அழிந்து பட்டதா? இல்லையே. இது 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 ஒரு பரிணாமம், அரசியல் பரிணாமம். அந்த வகையில இப்ப Annamalai வந்து கமலாலயத்தில் வந்திருக்கிறார் என்றால் அவர் ஒரு முடிவெடுக்கும் தருவாயில் இருந்தார். தனியாக ஒரு கட்சி அமைப்பதா என்கிற ஏற்பாடுகளில் இருந்தார் என்பது சில பல தகவல்கள் மூலமாக எனக்கு தெரியும்.
தலைமைக்கும் தெரியும் பாஜக.
எனக்கே தெரியும் போது தலைமைக்கு தெரியாதா? எங்கேயோ இருக்கிற ஒரு ஏதோ நம்ம வந்து நம்முடைய அனுபவத்துக்கு நமக்கு தெரியும்னு.
சரி,
அப்போ அவங்க இதை விட்டுறக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுலையும் ஒன்றும் இல்லை.
புரியுது.
அந்த வகையில் இன்னைக்கு கமலாலயத்தில் இருக்கும் பொழுது அந்த மீட்டிங்ல அவர் பேசுறாருன்னா அநேகமாக திருப்பரங்குன்றத்தை பற்றி பேசுவார். இன்னொன்று இந்த காமராஜ நாடார் தமிழிசையை உட்கார வைத்திருக்கிறார்கள் என்றால் அதுக்கு ஒரு காரணம் வந்து இந்த காமராஜ நாடார் என்று வரும்பொழுது அந்த நாடாரின வாக்குகள் பொதுவாகவே நாடாரின வாக்குகள் கன்னியாகுமரி நாகர்கோவில் பக்கம் வந்து பாஜகவிற்கு இல்லை காங்கிரஸுக்கு தான் போகும். திமுக அதிமுகவுக்கு வராது. Congress ஒரு காலத்திலையும் தேசிய நீரோட்டம், கன்னியாகுமரி நாகர்கோவில் பக்கம் எப்பவுமே தேசிய நீரோட்டம்.
தேசிய நீரோட்டம் தான் அவங்க.
அது மாதிரி வரும்போது அந்த நாடாரின வாக்குகள்னு வரும்பொழுது அப்போ தமிழிசைக்கு அந்த முக்கியத்துவம் கிடைக்கிறது. காமராஜ நாடார் வந்து நாடார்களுக்கு மட்டும்தான் முதலமைச்சராக இருந்தார்னு அர்த்தம் இல்லை. பட் அந்த உணர்வுகள் வந்து அவங்களுக்கு தான். இப்ப யார் வந்து காமராஜ நாடாரை வந்து இழிவாக பேசுறான்னு சொல்லி யார் நாடார் மகாஜன சங்கத்தில இருந்தா முதல்ல குரல் கொடுக்குறாங்க. அது அப்படித்தானே வரும், தவறு இல்லையே. அந்த வகையில் இப்படி உட்கார வச்சிருக்காங்கன்னா ரெண்டு சப்ஜெக்ட் தான். ஒன்று திருப்பரங்குன்றம், இன்னொன்று இந்த காமராஜ நாடாரை அவதூறாக பேசியது தவறு, இதை காங்கிரஸ்காரர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது அதை விட மிகப்பெரிய தவறு.
ரெண்டு ரெண்டு மாங்காய்
அந்த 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 யூடியூபர் பேசினார், போனார், வந்தார், அது அவர் ஒரு பெரிய சக்தி ஒன்றும் இல்லை, நம்மள மாதிரி அவரும் ஒரு யூடியூபர், அவ்வளவுதான். ஆனால் இதை Congress பார்த்து கொண்டிருக்கிறது என்பதை அரசியல் ரீதியாக அதை கொண்டு போவது, அதுதானே கொண்டு போய் மக்களிடம் சேர்க்கணும்.
அதெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும்.
எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் ஆட்சியை நிறுவுவோம் சொல்றாங்களா? MGR ஆட்சியை நிறுவுவோம் சொல்றாங்க, JAYALITHA ஆட்சி.
JAYALITHA ஆட்சி நிறுவனம்
இது வரைக்கும் யாராவது KARUNANITHI ஆட்சியை நிறுவுவோம்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
திமுக காரங்களே சொல்லல சார்,
சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும். அப்படி சொன்னா என்ன மக்கள் வந்து எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியும்.
அது எப்படிப்பட்ட ஆட்சி
சரி, இந்த
கேக்குறாங்க சார். நீங்க அதை சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு கேக்குறாங்க. ஆனா அப்ப கூட அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அடிச்சா கூட சொல்ல மாட்டேன். வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார், அடிச்சு கேட்டா கூட சொல்ல மாட்டேன் அப்படின்னு. அது இந்த வகையில் என்னை பொறுத்தவரை Annamalai விஷயத்தில் ஒரு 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 விதமான ஒரு காம்ப்ரமைஸ், அவருடைய அதிருப்தி, அவர் மேல் உள்ள அதிருப்தியா இல்லை அவருக்கு கட்சி மேல அதிருப்தியா, இது எந்த அதிருப்தியா இருந்தாலும் இது ஏதோ ஒரு காம்ப்ரமைஸுக்கு கொண்டு வரப்பட்டு அல்டிமேட்டா ஒரு கட்சிக்கு என்னங்க வேணும்?
சரி, வளர்ச்சி,
ரிசோர்சஸை பயன்படுத்தும். அவர்களுக்கு இருக்கக்கூடிய வளங்களை நல்லபடியாக கட்சியுடைய நிகழ்காலத்திற்கோ எதிர்காலத்திற்கோ பயன்படுத்த வேண்டும். Annamalai பயன்படுவார் என்றால் அதை பயன்படுத்தி கொண்டு விட்டு போலாமே, அவ்வளவுதானே.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
எவ்வளோ இதுக்கு மேலே ஒன்றும் அதில் ஒன்றும் விஷயம் இல்லை. இப்போ செங்கோட்டையன் வந்து ஏன் வந்து அங்கே போய் நம்ம வந்து அவருக்கு வந்து பெருசாக ஒன்றும் இருக்காதுன்னு சொல்கிறோம்? செங்கோட்டையனை எதிர்ப்பாக ஒன்றும் சொல்லலை. அவர் 9 தடவை எம்எல்ஏவா இருந்தாலும் அவருக்கு பின்னால் ஒரு கூட்டத்தை சேர்க்க தக்க வைத்துக் கொள்ள தவறிவிட்டார். அதனால பெரிய பாதிப்பு இருக்காதுன்னு சொல்றோம். ஆனா Annamalai அப்படின்னு வரும்பொழுது, Annamalai ஒரு ஈர்ப்புள்ள தலைவர் போது ஒரு கால் அப்படி அந்த முடிவெடுத்து அவர் தனியாக பிரிந்தால் நிச்சயமாக தமிழக பாஜகவிற்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு பாதிப்பு இருக்கும்.
நிச்சயமா சார்.
அந்த பாதிப்பை தவிர்ப்பதில் உங்களையும் என்னைய விட யாருக்கு அதிகமான ஆர்வம் இருக்க முடியும்? அவங்களுக்கு தான் இருக்க முடியும். என்ன அவங்களுக்குள்ள அந்த டேர்ம்ஸ் கரெக்டா வந்து செட் ஆயிருக்கா அப்படிங்கிறது தான். கமலாலயத்தில் இன்று உட்காருகிறார் என்று சொன்னாலே என்னை பொறுத்தவரை அது ஏதோ ஒரு வகையில் அது செட் ஆயிருக்கு.
ஆசீர்வாதம்
அப்போ அது தமிழக பாஜகவுடைய எதிர்கால வளர்ச்சிக்கு அது வந்து நல்ல விஷயம் தான் நான் எடுத்துக்கிறேன். Annamalai யுடைய வளர்ச்சிக்கும் சேர்த்து தான் சொல்றார். இதுதான் அந்த Annamalai, நீங்க எதிர்பார்த்த அண்ணாமலையார்.
தகவல்.
பாருங்க, அண்ணாமலையார் தீபம் ஏத்தணும்னா மறுநாளைக்கு ஏதோ ஒரு வெளிச்சம் தெரியுது அந்த விஷயத்துல.
நிச்சயமா சார். ஏன்னா Annamalai ஆர்மி அப்படின்றதும் வார் ரூம் அப்படிங்கிறதும் பிரபலம்
இல்லை, நிச்சயமா Tamil Nadu டில் ஒரு தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியாக குறுகிய காலத்தில் Annamalai வளர்ந்ததில் எள்ளளவு கூட சந்தேகம் இல்லை.
இல்லை. சரி சார், பார்க்கலாம் இன்னும் அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல என்ன ஹைட்ஸ் எட்ட போறார் அப்படின்றத பார்க்கலாம். தகவலுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே, இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோட. நன்றி நேயர்களே.